மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் விழா துவங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் வேலை அளிப்பவர்களும் சரி, வேலை நாடுனர்களும் சரி, விழா அரங்கத்திற்கு சென்று அமரும்படி அன்போடு கூட கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். வாலண்டியர்ஸ் அவர்களை வழிமுறைப்படுத்தும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
Government College, NCC Guard, Sir. Sir, sir. Sir, sir. Allied Government College, NCC Guard, Special करने के लिए अनुमति देता हूँ, sir. Good. Buckle, sir. Good.
வேலை நாடுனர்கள் புதிதாக பதிவு செய்தவர்களாக இருந்தால் நுழைவாயிலின் அருகே வலதுபுறமாக இடதுபுறமாக இருக்கும் இடத்திலே உங்களுக்கான விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு பதிவு செய்து உங்களுடைய விண்ணப்ப படிவங்களை டிரா பாக்ஸில் போடுமாறு அன்போடு கூட கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். ஏற்கனவே போர்ட்டலின் மூலமாக பதிவு செய்திருக்கிறவர்கள் வலதுபுறமாக இருக்கிறதான பதிவை
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
மாவட்ட அலுவலர்களையும் மற்றும் பத்திரிகை நண்பர்களையும் புகைப்பட நண்பர்களையும் வருக வருக என.
பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை முன்னுரையாற்றுமாறு அன்பு. அவர்களை தொடர்ந்து சுவாதி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து அஸ்வினி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து ஆர்த்தி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து பிரெஸ்டி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து நீலாவதி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து சிவநந்தினி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து எம் அஸ்வினி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து ரிஸ்னி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு வைஷ்ணவி அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. சௌமியா அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. ரேஷ்மா பெர்வின் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது. அவர்களைத் தொடர்ந்து புஷ்பலதா அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படுகிறது.
ஆகவே நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அடுத்த முறை நான் வரும்போது இங்க தமிழ் பேர்ல நீங்க தயவு செய்து NCC ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க அந்த பேரை வச்சு உங்களுடைய ஆவலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இங்கு வெற்றி பெற இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் வெற்றி பெறவே இல்லாவிட்டாலும் எப்படி நான் முதலில் சொல்லணும், 52 வயதில் எப்படி தன்னுடைய முழு வெற்றியை பெற்று அகில உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற அமெரிக்காவுடைய அதிபராக வந்தாரோ, யார் செருப்பு தைக்கும் தொழிலாக பிறந்த நம்முடைய பிரதமராக இருந்த அன்றைய நம்முடைய அப்ரஹாம் லிங்கன், அது போல நீங்கள்லாம் உலகம் போற்றுகின்ற அளவிற்கு தமிழ் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் தமிழகத்தில் மட்டுமில்லாமல் அகில இந்தியாவில் மட்டுமில்லாமல் அகில உலகமே பாராட்டுகின்ற அளவு தொழில் முனைவராக நீங்கள்லாம் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி. ஒருத்தர் எப்படி இன்னைக்கு தமிழில் இன்னைக்கு நம்ம கூட வரும்போது கூட பார்த்து எனக்கு ஒரு மன வருத்தம். என்ன வருத்தம்னா, நம்ம தலைமை ஆசிரியர் இருக்காங்க, அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் பேச முடியாது, நான் பேசுகிறேன். வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழனுக்குள்ள என்னைக்குமே வந்து இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லைன்றதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு NCCயில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் போட்டுருக்கு பேர். எனக்கு வருத்தம், எனக்கு வருத்தம். ஏன் கேளுங்க, நம்ம தமிழன் இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழி மிகப்பெரிய மிகப்பெரிய மொழி தமிழ் மொழி. ஏறக்குறைய இலக்கணம் இலக்கியம் உள்ள ஒரே மொழின்னா தமிழ் மொழி தான். தமிழ் என்ற திமிரு அங்க நமக்கு இருக்கணும். 11 விதமான இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி தமிழ் மொழி. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற நாம் தமிழ் என்ற உணர்வோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் தயவு செய்து நாளைக்கு ஒவ்வொரு பேர்லையும் நிச்சயமாக இந்த தமிழ்ல பேர் இருக்கணும்னு சொல்லி எங்களுடைய விண்ணப்பத்தை நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்முடைய முதல்வர்களிடம், ஏன்னா முதல்வர் பேர் சொல்றப்ப எல்லாரும் கை தட்டினாங்க, எல்லாரும் அவங்க ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க போல முதல்வருக்கு மகிழ்ச்சி, மறுக்கல மறைக்கல. ஆக ஒருத்தங்க சொல்லும்போது கை தட்டுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க பணி செய்திருப்பாங்க, அவங்க எந்த அளவுக்கு அவங்க ஈர்த்திருப்பாங்கன்னு தெரியும். ஆக அப்படிப்பட்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழுக்கு முன்னுரிமை தர வேண்டும். நம்ம தமிழனை பொறுத்தவரைக்கும் அனைத்திலையும் பார்த்தீங்கன்னா தமிழை எதிலுமே தலை குனிஞ்சு இல்லை என்பதற்கு பல உதாரணங்களை எடுத்து காட்ட முடியும். நம்ம யாரும் சளைச்சவர்கள் இல்லை. வீரபாண்டிய கட்டபொம்மை சாதாரண இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்ன டெக்னாலஜி சொல்ற அப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்டாரு. அது வந்து நம்முடைய நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு இன்னைக்கு தான் நம்ம கொண்டாந்துருக்கோம். இன்னைக்கு கொண்டாந்துருந்தது அன்னைக்கே வீரபாண்டிய கட்டபொம்மன் கொண்டாந்தான். எப்படி கொண்டாந்தான் அப்படின்னாக்கா அவனுக்கு அன்னைக்கு டெக்னாலஜி இல்லாத நேரம் இருந்தாலும் என்ன பண்ண கொண்டு வந்தான். இன்னைக்கு நம்ம இங்க ஒரு சென்ட் பண்ண ஒரு விஷயத்தை உலகம் முழுவதும் பரவிடும். ஆனா இது அன்னைக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி இல்லை. அவனுக்கு என்னன்னா இறைபக்தி உள்ளவன், வீரபாண்டிய கட்டபொம்மன் இறைபக்தி உள்ளவன். அப்படிப்பட்ட இறைபக்தி உள்ளவன் தான் திருச்செந்தூர் குலதெய்வ முருகன். அந்த குலதெய்வ முருகனுடைய கோயில்ல பூஜை போற நேரத்துல இவனும் பூஜை போடணும்னு இவனுக்கு ஒரு ஆசை. ஆனா அப்படிப்பட்ட நேரத்துல அங்க பூஜை போறது நம்மளுக்கு என்ன நேரம் தெரியும்? நேரம் தெரியாது. நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? 60 கிலோமீட்டர் திருச்செந்தூருக்கும் இவனுடைய அரை பேலஸுக்கும் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர். இந்த 60 கிலோமீட்டர் எப்படி வச்சான்? அந்த காலத்து டெக்னாலஜி எந்த அளவுக்கு ஒரு நுண்ணறிவை கண்டுபிடிச்சான்னா என்ன பண்ணிட்டானா, அன்னைக்குள்ள நுண்ணறிவை எப்படி பயன்படுத்தினா, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் ஒரு பெல்லை வச்சான். வெங்கல பெல்லை, பெரிய பெரிய வெங்கல பெல்லை வச்சு அங்கே பூஜை போட ஐயர் உட்கார்ந்த உடனே ஒரு பெல் அடிக்கும். அடுத்த பெல் 5 கிலோமீட்டர் இன்னொரு பெல் அடிக்கும். அடுத்த ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு பெல் அடிக்கும். ஆக 5 5 கிலோமீட்டர் பெல் அடிச்சு கடைசியில் இவனுக்கு நினைவுக்கு வரும், நாங்கள் பூஜை போட போறாங்க. அதுக்கப்புறம் இவன் போய் பூஜை போட்டான். யாரு? அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை, அதாவது செயற்கை நுண்ணறிவை அந்த முறையை நம்ம தமிழை எந்த முறை கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த வெண்கல பெல்லை வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம். ஆக இதனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆக அந்த அளவுக்கு நம்ம அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு.